அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்செய்தியில் ஒரு சூப்பரான ஐடியா கொடுக்கிறாரு. உங்க பேச்சு எப்பொழுதும் ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. இந்த வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்காரங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க முகஸ்துதியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களால முடியும்னா ஆ அப்படின்னு சொல்லுவாங்க, முடியலையா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் கேட்குறவர் மனசு பாதிக்கப்படுமே, அவர் என்ன நினைப்பார் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. மாறாக அவங்களால முடியுமா, எஸ் என்னால் முடியும், நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. முடியலையா என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதைத்தான் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிறாரு. உங்களால் ஒரு காரியம் முடியுமா, ஆம் என்றால் ஆம் என்று சொல்லுங்கள். அப்படி முடியலையா இல்லைன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க. அதை விட்டுட்டு அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, நான் இந்த பொறுப்பை ஏற்றுக்காட்டி என்னுடைய குடும்பம் என்ன நினைக்கும், அல்லது என்னை படிப்பிச்சவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, பெரியவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, என்னை கீழாக நினைச்சிருவாங்களோ அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு உங்களால் முடியாத காரியத்துக்காக நீங்கள் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி குழம்பி போய் இதையும் சொல்கிறதா அதை சொல்கிறதா அப்படின்னு சொல்லி பொறுப்பேற்றுக்கிறதா இல்லையா அப்படின்னு எல்லாம் குழம்பி போய் பதில எஸ் அண்ட் நோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் இருப்பீங்களாக இருந்தால் அது உங்களை அந்த நேரத்தில் ப்ராப்ளத்தில் தள்ளி விடாவிட்டாலும் பின்னைய நாட்களில் உங்களை கொண்டு போய் பெரும் பிரச்சனைக்குள்ளே தள்ளிவிடும். ஆகவே கூடுமாக இருந்தால் ஒரு காரியம் உங்களால் எடுத்து பண்ண முடியுமா, ஆம் என்றால் ஆம் என்று சொல்லுங்கள். முடியாதா அப்பவே இல்லை அப்படின்னு சொல்லிடுங்க. அப்படி நீங்க வாழுவீர்களாக இருந்தால் உங்க வாழ்க்கை ஆசிரை நோக்கி நகரும். ஆண்டவர் சொல்வதன்படி கேட்டுக்கொள்வோம். வாழ்க்கையில் எப்பொழுதும் ஆசீர் நம் மீது நிறைவாக பொழியப்படும். ஆமென்.